வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். பங்குச் சந்தையில் முதலீடு செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியதை நம்பி புதுவையில் ஆறு பேர் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு புள்ளி இருபது லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். புதுவையில் மடிக்கணினி பெறாத மாணவர்களுக்கு அதற்குரிய தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சட்டத்துறை சார்பு செயலர் ஜனாஸ் ராபியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறவுள்ளதாக பொதுநல அமைப்புகளின் கலந்தாய்வு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட தானம்பாளையம் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பியோட முயன்ற மூன்று பேரை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து மூவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் மணப்பட்டு பகுதியை சார்ந்த அண்ணாமலை, சுக்ராம், முரளி என்பதும் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதன் பின்னர் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைத்தனர். பங்குச் சந்தையில் முதலீடு செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியதை நம்பி புதுவையில் ஆறு பேர் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு புள்ளி இருபது லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த பிரியங்கா என்பவருக்கு வாட்ஸ்அப்பில் மர்ம நபர் தொடர்பு கொண்டு பங்குச் சந்தையில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதனை நம்பி பிரியங்கா ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்தை முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார். அதேபோல முதலியார்பேட்டை பகுதியை சார்ந்த பாலாஜி என்பவர் ரூபாய் நான்கு புள்ளி தொன்னூற்று ஐந்து லட்சம் மற்றும் கோனேரிக்குப்பம் பகுதியை சார்ந்த ரவி சர்மா என்பவர் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பது லட்சம் மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார்கள். மேலும் கோனேரிக்குப்பம் பகுதியை சார்ந்த ரவி சர்மா என்பவர் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பது லட்சம், மேலும் புதுச்சேரி காலாப்பட் பகுதியை சார்ந்த விதுபூசன் தாஸ் என்பவர் ரூபாய் பதினான்கு லட்சம், குருமாம்பேட்டை பகுதியை சார்ந்த உதித்ராஜ் சிங் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம், நெல்லித்தோப்பு பகுதியை சார்ந்த ராகுல் கிருஷ்ணா ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்து மூன்று லட்சம் என பல்வேறு இணையவழி மோசடிகளில் பணத்தை இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையில் மடிக்கணினி பெறாத மாணவர்களுக்கு அதற்குரிய தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் காமராஜர் பிறந்த தினத்தை முன்னிட்டு கதிர்காமம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மாணவர் நாள் விழா கொண்டாடப்பட்டது. கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், அரசு பள்ளிகளில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இலவச பாடப்புத்தகம் முதல் சீருடை, மடிக்கணினிகள் வரை மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மடிக்கணினியை பெறாமல் விடுபட்ட மாணவ மாணவிகளுக்கு அவரவர் வங்கிக் கணக்கில் விரைவில் அதற்கான பணம் செலுத்தப்படும் என்றும், கல்வி கண் திறந்த காமராஜர் சிறந்த நிர்வாகத்தை அளித்தார். அவரைப் போலவே புதுவை அரசும் கல்வியில் கவனம் செலுத்தி வருகிறது என்றார். சட்டத்துறை சார்பு செயலர் ஜனாஸ் ராபியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறவுள்ளதாக பொதுநல அமைப்புகளின் கலந்தாய்வு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மக்கள் உரிமை கூட்டமைப்பு சார்பில் பொதுநல அமைப்புகளின் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் திராவிடர் விடுதலைக் கழகம் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. மக்கள் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் சுகுமாரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் லோகு ஐயப்பன், தமிழர் களம் அழகர், மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஸ்ரீதர் உட்பட பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்காமல் அதிகாரிகளை மிரட்டி வரும் சட்டத்துறை சார்பு செயலர் ஜனாஸ் ராபியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி தலைமை செயலகத்தில் வருகின்ற இருபத்து ஐந்தாம் தேதி முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. காரைக்கால் என்ஐடி கல்லூரி அறிமுகப்படுத்தியுள்ள காரை காவலன் செயலி அறிமுகம் மற்றும் puducherry காவல்துறையின் திறனை மேம்படுத்தும் வகையில் என்ஐடி கல்லூரியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் புதுச்சேரியில் இன்று கையெழுத்தானது.
puducherry காவல்துறையினரின் தொழில்முறை தரம் மற்றும் திறனை மேம்படுத்தும் முயற்சியில் puducherry காவல்துறை காரைக்கால் என்ஐடியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்ச்சி தனியார் உணவகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. காவல்துறை டிஜிபி ஸ்ரீனிவாஸ் மற்றும் காரைக்கால் என்ஐடி இயக்குநர் காங்ரேகர் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்திட்டு பரிமாற்றம் செய்து கொண்டனர். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக வன்முறை, போக்குவரத்து மீறல்கள் மற்றும் தெரு பாலியல் துன்புறுத்தல் போன்ற எந்த ஒரு குற்றங்கள் தொடர்பான புகார்களையும் ஆன்லைனில் பதிவு செய்ய உதவும் குடிமக்களை மையமாக கொண்ட ஒரு செயலியான காரைக்காவலன் செயலியை பயன்படுத்தி புகார் அளிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக நூறு நாள் பணிக்கான வேலையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக நூறு நாள் வேலை பணிக்கான பூமி பூஜை பிள்ளையார்குப்பம், பொறையூர், அகரம், குருமாம்பேட், சுல்தான்பேட் மற்றும் தொண்டமானத்தம் ஆகிய பகுதிகளில் இன்று நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இதில் பிள்ளையார்குப்பம் வெள்ளாரி வடமேற்கு பகுதி ஆழப்படுத்துதல் மற்றும் தொண்டமானத்தம் வெள்ளேரி தென்கிழக்கு பகுதி ஆழப்படுத்துதல், சேந்தநத்தம் ஐயனார் கோவிலிலிருந்து சுடுகாடு வரை உள்ள சங்கராபரணி ஆற்றை பலப்படுத்துதல், குருமாம்பேட் ஓடையை தூர்வாருதல், கொண்டை வாய்க்காலை ஆழப்படுத்துதல் என மொத்தமாக ரூபாய் ஒரு கோடியே இருபத்து ஐந்து லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொகுதியின் பாஜக நிர்வாகிகள், அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத puducherry அரசை கண்டித்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி சட்டமன்ற முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக அங்கன்வாடி பணியாளர்கள் நலச்சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த puducherry ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர் நலச்சங்க தலைவர் மண்ணாங்கட்டி, ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் ஆறாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி அங்கன்வாடி ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஐம்பது சதவிகித ஊதிய நிலுவைத் தொகை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப்படாமல் உள்ளது. குறிப்பாக ஊதிய நிலுவை கோரிக்கை சுமார் பதினான்கு ஆண்டுகள் கடந்தும் வழங்கப்படாமல் உள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராடி வருவதாக குறிப்பிட்ட அவர், இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடைபெற்ற போராட்டங்களுக்கு பிறகு கூட அரசு கண்டு கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்டார்.
புதுச்சேரி அரசை கண்டித்து அங்கன்வாடி பணியாளர்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி வருகின்ற இருபத்து ஐந்தாம் தேதி சட்டமன்றம் முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தார். மேலும் தங்களது நியாயமான கோரிக்கைகளை புதுச்சேரி அரசு பரிசீலித்து தகுந்த நிதியை ஒதுக்கி அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களை மேலும் தீவிரமான போராட்டங்களுக்கு தள்ளாமல் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தையல் கலை தொழிலாளர்களுக்கு தனிநல வாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட தையல் கலை தொழிலாளர்கள் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநில தையல் கலை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகே நடைபெற்றது. மாநில தலைவர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொருளாளர் மரியான், மாநில துணைத் தலைவர்கள் முருகன், ரேவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தையல் கலை தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்திற்கு பத்து கோடி நிதி ஒதுக்கி செயல்படுத்த வேண்டும், கல்வித்துறை மூலமாக மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் சீருடைகளை உடனடியாக வழங்க வேண்டும், தையல் கூலியை உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட தையல் கலை ஊழியர்கள் புதுவை அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்கால் அரசு பள்ளியில் பயிலுகின்ற எட்டாம் வகுப்பு இரண்டு மாணவர்கள் காணாமல் போன ஐந்து மணி நேரத்தில் போலீசார் மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் கார்த்திகேயன் மற்றும் சிவராஜா கோபாலன் என இருவரும் ஒரே வகுப்பில் படித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று கார்த்திகேயன் பள்ளியில் தனது நண்பர் சிவராஜா கோபாலன் தன்னிடம் பேசவில்லை என்று கூறி தனது கையை அறுத்து கொண்டார். இதில் அவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. உடனடியாக கார்த்திகேயன் பெற்றோரிடம் பள்ளி நிர்வாகம் தெரிவித்தனர். இதனையடுத்து நேற்று மாலை பள்ளி விடும்போது கார்த்திகேயன் வீட்டிற்கு செல்ல பயந்து கொண்டு கார்த்திகேயன் மற்றும் சிவராஜா கோபாலன் இருவரும் வீட்டிற்கு செல்லாமல் வெளியே சென்றுள்ளனர். இந்நிலையில் நேற்றிரவு வரை வீட்டிற்கு இருவரும் வராததால் அவர்களது பெற்றோர்கள் கலக்கமடைந்து உடனடியாக காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகார் அளித்த ஐந்து மணி நேரத்தில் பள்ளி மாணவர்களை தேடி அவர்கள் நாகூரில் இருப்பது தெரிய வந்தது. அவர்களை மீட்டு பத்திரமாக நகர காவல் நிலைய போலீசார் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். பாவலர் மணி சிவமணிவேலன் எழுதிய விருத்தம் ஆயிரம் என்ற நூலினை அரசு செயலர் முத்தம்மா வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்தார்.
Puducherry வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் பாவலர் மணி சிவமணிவேலன் மயிலம் வித்வான் சிவலிங்கனார் விருத்தம் ஆயிரம் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தமிழ் மாமணி ஆதிகேசவன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலைமாமணி முருகன், முன்னாள் கல்வித்துறை இணை இயக்குநர் ராமதாஸ், செந்தமிழ் செல்வன், வேணுகோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக சமூக நலத்துறை அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினர். நூலாசிரியர் பாவலர் மணி சிவமணிவேலன் ஏற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ் அறிஞர்கள், ஆசிரியர்கள், கவிஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry காலாப்பட்டு தொகுதி காங்கிரஸ் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா நாவற்குளம் ஜெகஜீவன் ராம் சிலை அருகில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வெங்கடாச்சலபதி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசுவாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட காமராஜரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அது மட்டுமின்றி பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பொதுமக்களுக்கு எம்பி வைத்திலிங்கம் ஐயா அவர்கள் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மகளிரணி ஷீலா, மோரிஸ், வெற்றி விநாயகம், ஏழுமலை, அருள் பிரகாஷ், வேல்முருகன் மற்றும் காலாப்பட்டு தொகுதியின் இளைஞரணி தலைவர் பிரதாப் மற்றும் பிரதாப் பிரதர்ஸ் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் ரெஸ்டோ பார்களுக்கு இனிமேல் அனுமதி வழங்க வேண்டாம் என்று இந்து முன்னணியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மதுபான கடைகள், சாராய கடைகள், கள்ளுக்கடைகள் இயங்கி வரும் நிலையில் தற்போது puducherry அரசு ரெஸ்டோ பார் என்று சுற்றுலா பயணிகள் தங்கும் விடுதிகளுடன் கூடிய மதுக்கடைகளை திறக்க அனுமதி அளித்துள்ளது. இதனையடுத்து ஆறு அறைகள் கொண்ட தங்கும் விடுதிக்கு ரெஸ்டோ பார் உரிமம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் மாவட்டத்தில் மேலும் மதுபான கடைகளில் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகள், கோவில்கள் உள்ளிட்ட பொது இடங்களுக்கு அருகே மதுபான கடைகள் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இனிமேல் ரெஸ்டோ பார்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட இந்து முன்னணியின் நகர தலைவர் ராஜ்குமார் தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. இதில் புதிதாக அமையவுள்ள ரெஸ்டோ பார் மதுபான கடைகளுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலமாக பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று பயனாளிகளுக்கு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலமாக விவசாயிகள் மற்றும் பால் உற்பத்தியாளர்களுக்கு நூறு சதவீத மானியத்தில் ஒரு பால் கறவை இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் இருபத்தெட்டு பயனாளிகளுக்கு இன்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் மதகடிப்பட்டு கால்நடை மருந்தகத்தில் கால்நடை மருத்துவர்கள் டாக்டர் கதிரேசன், டாக்டர் செங்கேனி முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் கால்நடை பராமரிப்புத்துறை ஊழியர்கள் ராஜவேல், பச்சையப்பன், கஜபதி, ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். களித்தீர்த்தால் குப்பம் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியை பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் அறுபத்து ஆறு புள்ளி எண்பத்து ஒன்பது லட்சம் செலவில் புனரமைப்பு மற்றும் மேம்படுத்தும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு சிறப்பு கூறு நிதியின் மூலமாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேதமடைந்த மிகவும் பழமையான வகுப்பறை கட்டிடங்கள் பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் அறுபத்து ஆறு புள்ளி எண்பத்து ஒன்பது லட்சம் செலவில் புனரமைப்பு மற்றும் மேம்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை சுதானா நகர் மேல்நிலை மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுற்றுச்சுவர் பணிகளில் விடுபட்ட பணிகளுக்காக எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை சுதானா நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகத்தை மேம்படுத்த இருபது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் பத்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் சுற்றுச்சுவர் பணிகளில் விடுபட்ட பணிகளுக்கு எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் உமாபதி, இளைநிலை பொறியாளர் தணிகைவேல் மற்றும் பொதுமக்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர். இப்பணிகள் மூலமாக சுதானா நகர் மற்றும் அதனை சுற்றி வசிக்கும் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் மக்கள் பயன்பெறுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய தேர் அமைக்கும் பணிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் அவர்கள் நிதி உதவி அளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயத்திற்கு தேர் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. தேர் அமைக்கும் பணிக்காக புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் அவர்கள் ஆலய நிர்வாகத்திடம் நன்கொடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பஞ்சாயத்தார் பச்சையப்பன், பாஸ்கர், முருகன், மாரியப்பன், சக்தி, மோகன், அதிமுக நிர்வாகிகள் பழனிசாமி, கஜேந்திரன், விஸ்வநாதன், மோகன், செல்வம், முரளி, வேலு, பிரபு, ஆறுமுகம், பாலு, ராஜேஷ் மற்றும் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு அம்மன் கெஜலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலாவில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஆடி திருவிழா பதினைந்தாம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேகத்துடன் தொடங்கியது. ஆடி திருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதன் ஒரு பகுதியாக நேற்றிரவு கெஜலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டு திருக்கோவில் உட்புறப்பாடு செய்யப்பட்டு மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. ஆடி திருவிழாவையொட்டி நடைபெற்ற திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். ஏனாமில் நகராட்சி ஊழியர்களை வீடியோ எடுத்தும் அவதூறு செய்தி வெளியிடுவேன் என்று மிரட்டுவதாக சத்யநாராயணா என்பவர் மீது நகராட்சி ஊழியர்கள் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் மண்டபக்கா சத்யநாராயணன் என்பவர் அரசு ஊழியர்களை வீடியோ எடுத்தும் ஆர்டிஐ போட்டும் மிரட்டுவதாக தொடர்ந்து புகார் கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஏனாம் நகராட்சியில் பணிபுரியும் ஊழியர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் ஏனாம் நிர்வாகி ஆகியோரிடம் சத்ய நாராயணன் மீது புகார் அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட எஸ்பி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.